ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கடாய் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. 2 நறுக்குன வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா போட்டு தாளிச்சுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டார்க் க்ரீன் ஆயிருங்க வதங்கினதுக்கப்புறமா. இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பட்டை, 2 கிராம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இதை நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக 2 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா இஞ்சினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போது 20 to 30 minutes சிக்கனை வந்து மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அதே தண்ணி விட்டுருங்க. 30 மினிட்ஸ் ஆஃப்டர் லிட்டை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா தண்ணி சுண்டி இருக்குங்க. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து தொட்டோன்னே உடஞ்சி வரணுங்க. இந்த மாதிரி வெந்து வர வரைக்கும் நீங்கள் வேக விட்டுருங்க. பாருங்கள், இந்த ஃப்ளஷ் எல்லாம் பாருங்கள், நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த ரைஸை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கடாய் பிரியாணிக்கு மேக்ஸிமம் நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸே வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது குயிக்காக வெந்துருங்க. நீங்கள் சீரக சம்பா யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதே மெத்தடில் நீங்கள் குக்கரில் செய்யுங்க, சூப்பராக வருங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ரைஸுக்கு மேலே கொஞ்சம் ஃப்ளோட்டாக இருந்தால் போதுங்க. இதில் ஒரு ஆஃப் எலுமிச்சம்பழத்தை மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா லிட் எடுத்து மூடி வச்சுருங்க.
15 மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. இடையில வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆஃப்டர் திறந்து பாருங்கள், சூப்பராக ரைஸ் வந்து வெந்திருக்குங்க. இப்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் விட்டு கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்பயும் கலராதீங்க, ரைஸ் வந்து உடஞ்சிரும். பாருங்கள், சூப்பரான நம்மளோட கடாய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட ஏதாவது கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாய்.